பிரான்சில் குடியேறும் வெளிநாட்டவர்கள் பிரெஞ்சு மொழி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என கடுமையான சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த நிலையில் பிரான்ஸ் குடியுரிமை பெற வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொள்ள பல தமிழர்களுக்கு பிரெஞ்சு மொழி பெரும் தடையாக உள்ளது. இவ்வாறான நிலையில் பிரான்ஸ் வரும் தமிழர்கள் பிரெஞ்சு மொழியை படிப்பது அவசியத்தை வலியுறுத்தி ஆசிரியரும் சமூக செயற்பாட்டாளருமான மோகனதாசன் வினாசித்தம்பி பதிவொன்றை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில், பிரான்சிற்கு புதிதாக வரும் நம்மவர்களை சந்திக்கின்ற போதெல்லாம் நான் முதலில் சொல்லும் விடயம் பிரெஞ்சு மொழியினை கற்றுக்கொள்ளுங்கள். மொழியினை கற்றதனால் என் வாழ்வில் பெற்ற பயன்கள் அதிகம். உடல் உழைப்பினை அதிகம் கொடுக்காமல் மூளை உழைப்பினை பயன்படுத்தி ஓரளவுக்கு வசதியான வாழ்வை வாழ்வதற்கு பிரெஞ்சு மொழியே எனக்கு கை கொடுத்துள்ளது. மொழி என்பதை வெறுமனே தொடர்பாடலுக்கான ஊடகம் அன்று. வாழிட மொழியை கற்றுக்கொள்ள வாழிட உலகம் விரியும், பல வாசல்கள் திறக்கும், வீடு போலவே வேலையிடமும் மாறும். எல்லோருடனும் சரளமாக உரையாடுவது மட்டுமின்றி நகைச்சுவை உணர்வோடு பேசும் வல்லமையினையும் பெற்றுவிட்டால் நேரம் போவதை தெரியாமல் வேலை செய்யலாம். நட்பு வட்டமும் விரியும். மொழியினை நன்றாக பேசும்போது உங்களது தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் யார் என்பதை, உங்கள் திறன் என்னவென்பதை சரியான முறையில் உங்களால் வெளிப்படுத்த முடியும். நமது அரைகுறை பிரெஞ்சு மொழியினை சிரமப்பட்டு புரிந்து கொள்வதற்கு எல்லோருக்கும் நேரம் இருப்பதில்லை. தவறான புரிதல்கள் அடிக்கடி நேரிடும். மொழி என்பது வேலையிடங்களில் நமக்கு சட்ட பாதுகாப்பினையும் வழங்குகிறது. மொழி தெரியாத காரணத்தால் மறுப்பு தெரிவிக்காமல் சொல்வதையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்களையும் காண்கின்றேன். நம்மவர்கள் மிக திறமையானவர்கள்தான். ஆனால் மொழி என்பது பெரும் தடையாக இருக்கிறது. பிரெஞ்சு மொழி உலகின் சிறந்த மொழிகளில் ஒன்று. வளமான இலக்கியங்களையும் அறிவியல் பொக்கிசங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. பிரெஞ்சுக்காரர்களிடம் அந்த மொழியினை நேரடியாக கற்றுக்கொள்ளும் வாய்ப்பிற்காக பல்வேறு நாடுகளில் உள்ளவர்கள் ஏங்குவதை அறிந்திருக்கின்றேன். நமக்கு எவ்வளவு நல்ல வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதை அறியாமலே காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களிலும் செலவிடும் நேரத்தில் பாதியினை பிரெஞ்சு மொழியினை கற்றுக்கொள்வதற்கு செலவிட்டால் நீங்கள் விரைவில் சரளமாக பேசத் தொடங்கிவிடுவீர்கள் என குறிப்பிட்டுள்ளார்.